ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த Thiruppaavai பாடல் 1. மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் Narayanan ஏ நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். Thiruppaavai பாடல் 1 விளக்கம். Margazhi மாதம் பாவை நோன்பு இருக்கும் பெண்களை எழுப்பும் போது கண்ணனின் அழகை பாடுகின்றனர் கோபியர்கள். Margazhi மாதம் பிறந்து விட்டது, முழு நிலவு ஒளி வீசுகிறது. செல்வ வளம் நிறைந்த ஆயர்பாடியில் வசிக்கும் அழகிய மங்கையர்களே, அழகிய அணிகலன்கள் அணிந்த கன்னியரே, எழுந்திருங்கள். இன்று நாம் அதிகாலையில் நீராடக் கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற வீரம் நிறைந்த மகன். அவனுக்கு கரிய மேகத்தை போன்ற மேனி, அதிலேயே அவன் கருணாசாகரனாக காட்சி தருகிறான். தாமரை மலரை போன்ற சிவந்த கண்களை உடையவன். அவனுக்கு கதிரவனைப் போல பிரகாசமாகவும் அதே நேரத்தில் குளிர்மதி போல தன்மையான கருணை ஒளி நிரம்பிய முகம். அந்த Narayanan ஏ கண்ணனாக அவதரித்து நமக்கு அருள் தர காத்திருக்கின்றான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும் என்று கூறி தோழியரை நோன்பு நோக்க அழைக்கிறாள் Aandaal.